ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 4. வீரேஸ்வரம் கருடவாகன ஆஸ்தான மண்டபம். உற்சவம், புறப்பாடு, வீதி, காவிரி என பல ஏற்றங்கள் பெற்ற திருவரங்கேசன் கருவறையிலிருந்து புறப்படும்போது மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே சிம்மகதியும், திருவீதிகளில் எழுந்தருளும்போது கஜகதியும், உபயநாச்சியாருடன் எழுந்தருளும்போது ஹம்சகதியும், சபா மண்டபம் எழுந்தருளும்போது வியாகிரகதியும், ஊரெல்லாம் சுற்றி கருவறை திரும்பும்போது சடக்கென்று சர்ப்பகதியும் கண்டருள்கிறான். கடல் விலங்கு கருமேனி அம்மானாம் வந்து சேர்வார் மனம் துலங்கும் சீரார் திருவரங்கத்துறையும் நம்பெருமாள் தை பூபதி திருநாள் உற்சவ 4ஆம் திருநாளில் முற்பகலில் எழுந்தருளி அருள் பாலித்து மாலையில் கருட சேவையில் புறப்பாடு கண்டருளும் மாம்பழசாலை அம்மா மண்டபத்திற்கு இடையே சாலைக்கு தென்புறம் கங்கையில் புனிதமாய காவிரியின் தென்பகுதியாகிய ரிக்வேதம் எனும் தென் திருக்காவிரியின் வடகரையில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள வீரேஸ்வரம் கருடவாகன ஆஸ்தான மண்டபம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha. Ranga Ranga Rangapati
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां पूर्वफल्गुनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.